இது பாலிஸ்டராக காட்டன் என்னன்னு தெரியல. ரேட்டு தான் கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரியே இருக்குது. எல்லாமே எல் சைஸ் தாங்க. எம். இது வந்து நம்ம கேரளா கடை, சேட்டா கடை. எவ்வளோ பெரிய மெடிக்கல் ஷாப் பார்த்தீங்களா? அந்த பேஷண்ட்டுக்குள்ளே எல்லாமே இருக்கும். இந்த இதில் இந்த 4 இதில் ஒன்று செலெக்ஷன் பண்ண போகிறாங்க. எது செலெக்ஷன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. 1, இந்த 2, 3, இது ஒரு 4. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோ வந்து இன்னும் மட்டுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பாதி பாதியாக வரும். எதனாலன்னா டியூட்டி கம்மியாக இருக்குது. அதனால் நோன்பு டயத்தில் டியூட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் 2 நாள் வீடியோவை அப்படியே உங்களுக்கு எடுத்து போடுறேன். சரியா? டியூட்டி நமக்கு ரொம்ப கம்மி. அப்படியே ஸ்கூலுக்கு போய் அழைச்சிட்டு போய் விட்றது, திருப்பி அழைச்சிட்டு வருது, அவ்வளோதான். அப்படி ஏதாச்சும் இடையில ஜாமான் வாங்க சொன்னால் வாங்கிட்டு வருது, அவ்வளோதான். வேறு ஒன்றும் எங்கேயும் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் 2 நாள் உள்ள வீடியோவை உங்களுக்கு வந்து போட்டு விட்றேன், நீங்கள் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Okay, bye. Hi friends, school போகலையா ஃப்ரெண்ட்ஸ்? கிட்டத்தட்ட 1 ஹவர் போல் வெயிட் பண்ணியிருக்கேன். நான் வண்டியில் உட்காந்துருக்கேன். ஸ்கூல் போகலையா அலட்சியமாக. நம்ம முதலாளிக்கு ஃபோன் மெசேஜ் பண்ணால் அவர் வந்து பார்த்துட்டு அப்படியே கம்முன்னு இருக்கார். சரியான என்னத்தை சொல்கிறது, நம்மளும் அதுமாரி இருந்தால் என்ன கோவம் வரும் அவங்களுக்கு. நல்ல வேளை அவர் இப்போ அவருக்கு மேடத்துக்கு மெசேஜ் பண்ணால் அவங்க மெசேஜ் பண்ண இன்றைக்கி போக மாட்டான் சொல்லிட்டானு அப்படின்ட்டு. அவருக்கு மெசேஜ் பண்ணால் எடுக்கவே மாட்டார். பார்த்துட்டு அப்படியே கம்முன்னு இருக்கார். இதெல்லாம் செம்ம காண்டாகுது. இன்னும் ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா நான் முன்னாடியே நேரம் நான் காலம்பரை சாப்பிட்ருப்பேன் நான். வாங்க சாப்பிடுவோம். சாம்பார் இருக்குது. அப்புறம் வந்து இந்த ரொட்டி மாரி வாங்கிட்டு வந்தேன்னா அதில் பாக்கி இருக்குது. இந்த பரோட்டா, ரெடிமேட் பரோட்டா இருக்குது. பரோட்டா மாதிரி இருக்காது அது, ஆனால் வந்து ஒரு மாதிரி சம்சா இருக்குல்ல, நம்ம ஊரில் சம்சா சாப்பிடுவோம்ல, அந்த மாரி தான் இருக்குது. அதை போட்டு சாப்பிட்டுட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுப்போம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா கேரிஃபோரு. நம்ம ரூமில் ரைஸு தீந்துட்டு, அதேமாரி சிக்கன் பவுடரும் தீந்துட்டு அதையும் வாங்கிட்டு அப்படியே சில பல ஜாமான்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் வந்து நேற்று போட்ட வீடியோஸ் வந்து வியூஸ் போகல, என்ன காரணம் என்னன்னு தெரில. ஏன்னா எனக்கு ஒரு காரணம் தெரியுது, பட் ஆனால் அது உண்மையா இல்லை பொய்யா என்னன்னு தெரில. குரோம் ப்ரௌசர்லேருந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணால் வியூஸ் போகுது ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் வந்து யூடியூப்பில் நம்ம வீடியோஸ் பெரிய லாங் வீடியோ போஸ்ட் பண்ணால் வியூஸே போக மாட்டேங்குது. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சால் அதை சொல்லுங்கள். அதை பற்றி என்னன்னு தெரியல. கிட்டத்தட்ட 46 என்னமோ வந்து சம்திங் தான் போயிருக்கு. ஆனால் குரோம் ப்ரௌசர்லேருந்து வீடியோ அப்லோட் பண்ணால் வீடியோஸ் ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. அதை பற்றி என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். ஓகே, நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா நம்மளோட ஓனரோட அம்மாவுக்கு சில பல திங்ஸ் வாங்க போகிறோம். இந்த மெடிக்கல் ஐட்டம். எங்கே போகிறோன்னா நம்ம பழைய லூலு இருக்குல்ல, முரபான்னு சொல்லுவாங்க அந்த ஏரியா. அந்த முரபா கிட்ட தான் நம்ம போகிறோம். வாங்க அப்படியே போய்கிட்டே பேசலாம்.
இது வந்து நம்ம கேரளா கடை, சேட்டா கடை. அது எவ்வளோ பெரிய மெடிக்கல் ஷாப் பார்த்தீங்களா? அந்த பேஷண்ட்டுக்குள்ளே எல்லாமே இருக்கும். சேட்டா ஒரு ஆயில் சொல்லு சேட்டா. யூடியூப் வீடியோ தெரியுதா? இதை நம்ம முதலாளி கேட்ட டைப்பர் வந்துட்டு அதில் காட்டன் போலக்கு பாருங்கள். எல்லாமே மெடிக்கல் உள்ள எல்லாமே எல்லா ஐட்டமும் இருக்கும். பேஷண்ட்டுக்குள்ளே எல்லா ஐட்டமும் இருக்கும். நல்லா லாங்கு ஃபுல்லாக. அது இல்லாமல் பின்னாடி வேறு குடோன் வேறு வச்சுருக்காங்க. தெரியாது. முரபா, அது முரபா ரோடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வர வழியிலே நமக்கு வந்து ஃபோன் அடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே மெடிக்கல் ஷாப் போயிட்டு வந்தோம் பாருங்க. வந்த உடனே ஃபோனு. ஆமாம், வந்த உடனே இல்லை, வண்டியில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபோனு. நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்டாங்க. இந்தமாரி ஓனரோட தங்கச்சி, இதேமாரி நான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன், இதேமாரி மெடிக்கல் ஷாப்பில் போய் நம்ம ஓனர் போக சொன்னாப்புல, அங்கே போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. அப்படியா, சரி சரி வந்துட்டு கால் பண்ணு அப்படின்னாங்க. சரி வந்துட்டு கால் பண்ணு, தண்ணி குடிச்சிட்டு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இது பண்ணுவோம்னு நினச்சேன். பட் ஆனால் வந்துட்டு உடனே மெசேஜ் பண்ணிட்டேன், இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நான் வந்துடுவோம் அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் எதுவும் பண்ண முடியல. அதெல்லாம் டக்கு டக்குன்ட்டு ரூம் போயிட்டு அப்படியே கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே ரொம்ப ரெடியாக உட்காந்தாச்சு. இப்போ எங்கே வந்திருக்கோம்னா பக்கத்தில் உள்ள கேரிஃபோருக்கு தான் வந்திருக்கோம். இதான் டிரைவரோட வாழ்க்கை. யாரும் பிரம்மாண்டமான பில்டிங்கு, பிரம்மாண்டமான ரோடு, காரு, ஏசி, பங்களா, ரூமு, சாப்பாடு அப்படின்னு நினச்சிட்டு யாரும் நினைக்காதீங்க. இதேமாரி கஷ்டமும் இருக்கும். ஊரில் இருந்தால் நம்ம வந்து எப்போ வேணாலும் எது வேணாலும் என்ன வேணாலும் சாப்பிட்லாம். பட் ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் நம்ம டைமிங்கு சாப்பிட முடியாது, டைமிங்கு தூங்க முடியாது. நம்ம நினைக்கிறது எதுவுமே இங்கே நடக்காது. ஆமாம், டிரைவர் பொறுத்த வரைக்கும் 24 ஹவர்ஸ் வந்து அலர்ட்டாக தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. எல்லா கம்பெனி டிரைவர் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் வந்து கம்பெனி டிரைவர் எப்படின்னா காலம்பரை 8 மணிக்கு போனால் நைட் 8 மணிக்கு தான் வரும். அந்தமாரி அவங்களுக்கு வேலை இருக்கும், இடையில எங்கேயும் போக முடியாது. ஆனால் என்னன்னா அவங்களுக்கு கம்பெனி டிரைவர், கம்பெனி வேலை செய்கிறவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் ஃப்ரீடம் இருக்கும். யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க, யாரும் எந்த இது பண்ண மாட்டாங்க. நம்ம சரி கொஞ்ச நேரத்தில் தான் சரி சமைப்போம், சரி ஏதாச்சும் துணி துவைப்போம், ஏதாவது குளிப்போம், இல்லை கொஞ்ச நேரம் தூங்குவோம்னு பார்த்தா அது ஒரு நிம்மதியாகவே இருக்காது. உடம்பு தான் தூங்குமே தவிர மைண்டு தூங்காது. மூளை வந்து எப்படி ஏதோ ஒரு யோசிச்சுக்கிட்டே இருக்கும், எப்படா கூப்பிட போகிறாங்க அப்படின்ட்டு ஒரு ரிலாக்ஸாக தூங்க முடியாது. ஊரில் தூங்குற மாதிரி தூங்க முடியாது. அதனால் ஊரில் உள்ளவங்களாம் இந்த நம்ம வீடியோ வந்து சின்ன பிள்ளைங்கள ஒரு 12th standard இல்லை காலேஜ் படிச்சிருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தான் அது, உங்களுக்கான வீடியோ. நல்லபடியாக படிங்க. ஏன்னா படித்தாதான் இந்த உலகத்தில் வந்து மரியாதை அப்படிங்கிறத விட நீங்கள் நல்லா இருப்பீங்க. படித்தாதான் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதனால் பார்த்துங்க. இந்தமாரி பாருங்கள், இந்தமாரி கஷ்டப்பட்டு இங்கே வெளிநாட்டில் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. வேறு வழி இல்லாமல் வந்தாச்சு. எப்படி இருந்தாலும் படிச்சிருங்க, படிப்போன்னு விட்டுறாதீங்க, சரியா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நம்ம மலையாளி ஃபோன் பண்ணி இப்போ தண்ணி எடுத்து சொல்கிறாரு. தண்ணி வந்து ஒரு 10 கேன் தண்ணி கேன் வேணுமா. அப்புறம் வந்து இன்னொன்று சொல்கிறாரு, முட்டை வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்குது, முட்டை வேணால் வாங்கிக்கோ உன்னோட காசில், ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒரு இது முட்டை வந்து 10 ரியால் தான் ஆஃபர் போட்டிருக்காங்க, வாங்கிக்கோ அப்படிங்கிறாரு. ஒரு நேரத்தில் ஒரு மாதிரியே பேசுகிறாரு, இன்னொரு நேரத்தில் நல்லா பாசமாக பேசுகிறாரு. என்ன பண்ணுறேன்னே ஒன்றும் புரியல. நோம்பு முடிகிற வரைக்கும் இதே பிரச்சனை தான் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். வேறு ஒன்றும் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறது? வெளிநாட்டுக்கு வந்தாச்சு, அவங்க சொல்கிற வேலையை தானே கேட்டாகணும், வேறு வழி இல்லை. நல்லா எப்படி இருக்குது பார்த்தீங்களா மேலே உங்கள் பாருங்க, நல்லா பெருசாக இது கொட்டாய் மாதிரியே போட்டிருக்காங்க, ஒரு மாதிரியே போட்டிருக்காங்க, ஷெட்டெல்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. பின்னாடி வேறு வராங்க, ஆள் வராங்க, அதனால் வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியல. சரியா, வாங்க உள்ளே போயிட்டு ஒரு 10 கேன் தண்ணி எடுத்துகிட்டு, முட்டை இருக்குது இப்போதைக்கு வேணாம், பிரச்சனை இல்லை, பார்ப்போம். அண்ணா ஒரு 15 முட்டை போல் இருக்குது, உள்ளே போயிட்டு பார்ப்போம். வாங்க, நீங்களும் என்னோட பயணிங்க, அப்படி ட்ராவல் பண்ணுங்கள், சரியா? ட்ராவல் பண்ணிவிட்டு வாங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க. தண்ணி கேன் எங்கே இருக்குன்னு தெரியல, 10 கேன் வேணுமா தண்ணி கேனு? அதனால் தண்ணி கேன் இந்த பாருங்கள், இந்த அரிசி தான் வாங்கியிருக்கேன் நான். இப்போதைக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க, இந்த அரிசி 48 ரியால் இந்த ஆஃபர் போட்டிருந்தாங்க, இதான் வாங்கியிருக்கேன். இதான் இன்றைக்கி வந்து ரைஸ் குக் பண்ணி சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குது என்னன்னு தெரில, வாங்க அடுத்து போவோம். இது எல்லாமே ஆஃபர் தாங்க. இந்த ரோவில் வந்து இந்த லாஸ்ட் ரோ வரைக்கும் ஆஃபர் தான், ஆஃபர் ப்ரைஸ் தான். வாங்க, இந்த பாருங்க, ஆயிலெலாம் ரொம்ப கம்மியாக போட்டிருக்காங்க. ஆயிலெலாம் நமக்கு இருக்குது. இந்த பக்கம் அரிசி, இந்த பக்கம் ஆயிலு, அப்புறம் வந்து இது டொமேட்டோ சாஸு, இந்த பக்கம் சுகரு எல்லாமே இருக்குது. அந்த பக்கம் வந்து பால் பவுட்ரு தெரியுது உங்களுக்கு, அந்த பக்கம் பால் பவுட்ரு, இந்த பக்கம் கேக்கு இது அந்த mixing, cake mixing, biscuit, Oreo biscuit, இது வந்து அந்த ஜெல்லி செய்கிறது, இது வந்து சாக்லேட், ஃபுல்லாக சாக்லேட் இது போட்டுருக்காங்க. ஒரு 10 கேன் எடுத்துகிட்டு போவோமா? வேறு என்ன நமக்கு வாங்க வேண்டியது இருக்குது என்னன்னு தெரியல, பார்ப்போம். ஏதாச்சும் ஷர்ட் ஏதாச்சும் ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். ஷர்ட்டு ஆஃபர் போட்டுன்னு நினைக்கிறேன். பிளாக் ஷர்ட்டு நமக்கு வந்து கிழிஞ்சிட்டு, இந்த பிளாக் ஷர்ட்டு வந்து நார்மலாக இல்லை எப்படி என்னன்னு தெரியல. எல் சைஸ் ஐயோ ரொம்ப இதாக இருக்குது, சளி தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருக்குது பிளாக் ஷர்ட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் எவ்வளோ இது 39 ரியால் போட்டிருக்கு. நல்லா தான் இருக்குது, ஓகே தான். ஆனால் இது பாலிஸ்டராக காட்டன் என்னன்னு தெரியல, ரேட்டு தான் கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரியே இருக்குது. எல்லாமே எல் சைஸ் தாங்க, எம் இல்லைங்க. எல்லு கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
தெரியுதா உங்களுக்கு? 39 ரியால். அப்படியே பார்த்துக்க அப்புறம் என்ன ரேட்டுண்டு. எள்ளு தாங்க இருக்குது. அது அளவு வந்து ரொம்ப பெருசுங்க எள்ளு. ஹூடிஸு இந்த பேண்ட் இருக்குது, லோயர் பேண்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது. பட் ஆனால் ரேட்டு கூட இருக்குது. இது வந்து பத்தா சைடு. பத்தானா இங்கே வந்து தெரியுது உங்களுக்கு, பத்தா சைடுனா ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். 20 ரியாலில் எடுக்கலாம் இந்த மாதிரி பேண்ட்லாம். பட் ஆனால் இங்கே வந்து 45 ரியால் 40 ரியால் ரொம்ப ரேட்டு ஹையாக இருக்குது. ஆமாம், இதெல்லாம் லேடிஸ். ஆமாம், லேடிஸ் வேரிங் இது. சாரி, லேடிஸ் வேரிங், லேடிஸ் உள்ளது ட்ரெஸ்ஸு. இது வந்து 20 ரூபாய்க்கு தாங்க இந்த இது போட்டிருந்தாங்க. இப்போ 27 ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. இந்த தெரியுது உங்களுக்கு, 20 ரூபா தான் போட்டிருந்தாங்க, இப்போ 27 ரூபாயா. நான் இந்த பக்கத்தில் உள்ள ஹிந்திக்கார ஏற்கனவே என்னோடய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னு தெரியும், ஹிந்திக்காரனோட எடுக்க வந்திருப்பான். இதுதான் அவனுக்கு எடுத்து கொடுத்தேன். கேப்பெல்லாம் 10 ரியால் போட்டிருக்கான். ஆனால் ரெக்ஸினுங்க ஃபுல்லாகவே, காட்டன் கொஞ்சம் கூட இல்லை. கேரளா மார்க்கெட்டில் இருக்குது, பிரச்சனை இல்லை, அங்கே போய் எடுத்துப்போம். பக்கத்தில் நம்ம சேட்டா இருக்கார், அவர்கிட்ட எடுத்துப்போம். இதெல்லாம் என்ன ரேட்டு? ரேட்டே காணும், ரேட்டு இல்லைங்க. இதுலலாம் 49 ரியால்னு போட்டிருக்கு. ஆனால் சுமாராக தான் இருக்குது குவாலிட்டி, ரொம்ப நார்மல் குவாலிட்டி தான். பெல்ட்டெல்லாம் இது லெதரா இல்லையா? இல்லைங்க, இது லெதர் மாரியேங்க, அது லெதர் கிடையாது. ஆனால் 3 ரியால் தான். தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் 3 ரியால் தான், வெறும் 3 ரியால். ஷூ 52 ரியாலு, 52 ரியால். எது எடுத்தாலும் 52 ரியால் தான் அது. அதுமாரி ஒரு நார்மல் ஷூவில் ஒன்று எடுக்கணும். இந்த கலர் எடுக்கணும், இந்த கலர் என்கிட்ட கிடையாது. ஒரு மாதிரி இந்த கிரே கலர் எடுக்கணும். என்ன சைஸ் இது? என்ன சைஸ்னே தெரியல. 42ன்னு நினைக்கிறேன். ஆமாம், 42. இந்த சைஸில் ஒன்று எடுக்கணும். ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சா ஆஃபர் குறைஞ்சா பரவாயில்ல. இது 20 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க முன்னாடி. நான் பார்த்தேன், நான் வெறும் 20 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. அப்போ ஷூ இருந்துச்சு வந்த புதுசில். சரி காசு பணம் வேறு இல்லை அப்படின்னு நினச்சி நானும் எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் அதோட ரேட்டை. பரவாயில்லையே, இது என்ன 15 ரியால் போட்டிருக்காங்க. ஓ, 15 ரியாலா? பரவாயில்லையே, எடுக்கலாமே, நல்லா தானே இருக்குது. ஆனால் ஒயிட் அழுக்காகுமா? அது வேறு டவுட்டாக இருக்குது. இல்லை வேறு கலர் இருந்தால் பிரச்சனை இல்லை. 15 ரியால்னு போட்டிருக்காங்க. எது 15 ரியால்னு தெரில. மென்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஷூன்னு போட்டிருக்கு. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் அழுக்காக இருக்கனால அந்த ரேட்டு போல இருக்குங்க. லைட்டாக அழுக்காக இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? அதனால் அந்த ரேட்டு போல இருக்குது.
பரவாயில்லையே, 15 ரூபாய்க்கு எடுக்கலாம் உங்களுக்கு, நல்லா தான் இருக்குது ப்ரோ. அதான் 50 ரியால் check.
Not check this.
Ah Okay.
Not check this. This only order, online order.
Okay okay. அதான் shoe same same.
Yes.
Ah 50 riyal, 15 riyal தானேங்க.
Yes. Yes. This one 52.
Ah
This one same same, no?
But மாஃபி maybe shoe அதான் 50 riyal, maybe light dust.
So
So price low price.
yes. This guys.
Ah this guy you know
This guys. Yes.
brother,
This one?
this one 50 riyal this shoe. Other price 52, this is 15.
15 no.
Huh?
No, هذا गलत है।
So for the men's sports shoe.
25।
Same same.
கேட்டு பார்ப்போம், கேட்டு பார்ப்போம் என்ன ரேட்டுன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம்.
मालूम नहीं भाई, मालूम नहीं।
ஆ மாலும் மாலும் ஓகே புக்ராஜி.
यार चेक करो उधर है,
ஆ
उधर है, चेक करो कितना।
செக் பண்ணுறானா, செக் பண்ணிட்டோம்.
वो साइड में चेक करो,
சைட் மே ஓகே
वो साइड में स्कैनर है।
ஓகே ஓகே. ஸ்கேனரில் செக் பண்ண சொல்கிறான், பார்ப்போம். இருந்தால் எடுப்போம், இல்லைன்னா வந்து விட்ருவோம். ஒயிட் கலர் நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. நல்லா இருந்தால் எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். 42 சைஸு நல்லா தான் இருக்குது. என் சைஸ் தான் இது. பார்ப்போம், போட்டு பார்ப்போம், போட்டு பார்த்து தான் எடுக்கணும். பார்ப்போம். ஐயோ இவ்வளோ பெருசாக தள்ளிட்டு இப்போ போகணுங்க இப்போ வெளியில். அங்கே பாருங்க, கீழே வேறு முந்துருமோண்டு பயமாக இருக்குது. வாங்க தள்ளிட்டு ரூம் போவோம். அப்படி ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம தலைவனை கூப்பிட்டாச்சுப்பா. நம்ம தலைவன் வந்திருக்கான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு. பங்களாதேஷா?
Bangladesh.
Hi YouTube channel. நம்ம தலைவனை கூப்பிட்டு வந்தாச்சு, வேறு ஒன்றும் இல்லை. தள்ளுறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது பாருங்க, 10 பாக்ஸு கீழே வந்துடும் அப்படின்ட்டு தலைவனை கூப்பிட்டு வந்தாச்சு. வாங்க காரில் ஏற்றிட்டு போயிட்டு வீட்டுக்கு ரூம் போவோம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா அவென்யூ மால் தெரியுது உங்களுக்கு? அவென்யூ மாலுக்கு வந்திருக்கோம். ஒரு ஆளை கூட காணும்பா, கிட்டத்தட்ட ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது பார்க்கிங்லாம். 1 2 3 பேர் தான் இருக்காங்க. இப்போ அப்படியே ஃப்ளவர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாலில் எப்போதுமே டெய்லியுமே வந்து இது வந்து வைப்பாங்க, டெய்லியுமே பூக்கும். இது வைப்பா இல்லை நட்டு தான் வைக்கிறாங்க. இருங்க காமிக்கிறேன் பாருங்க.
தெரியுதா உங்களுக்கு? என்ன பாருங்க, ஒன்று ஒரு இடத்துல மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 2-3 இடத்துல ஃப்ளவர்ஸ் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது காலம்பரை வந்து டெய்லியுமே இது வந்து நட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. முளைக்குதா இல்லை என்னன்னே தெரியல. ஆனால் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இவ்வளோ வெயிலில் இவ்வளோ இது முளைக்காது. அங்கே ஒன்று இருக்கும் பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க, இருங்க. அது ஒன்று இருக்குது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? 2 ஃப்ளவர்ஸ் இருக்கா? 2 சைடு ஃபுல்லாகவே இந்த பில்டிங் ஃபுல்லாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்க, அதெல்லாம் இருக்குது பாருங்க, ஃபுல்லாகவே ஃப்ளவர்ஸ் அங்கே. இந்த ஒரு ஃப்ளவர்ஸ் இருக்கா, இதோ இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுது உங்களுக்கு? ரொம்ப கிளார் அடிக்குது, அழகாக இருக்குது. நம்ம அப்படியே மாலில் போயிட்டு மாற்றிட்டு வருமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா உங்களுக்கு? சுத்தமாக இந்த மாலில் ஒரு ஆள் கூட இல்லாமல் இருக்காங்க. இருக்காங்களா உள்ள இல்லையா என்னன்னே தெரில. அப்புறம் இன்னைக்கு நைட் டயத்துலாம் இல்லை எவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஆ, ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம மிரரில் நம்ம தான் நடந்து வந்துகிட்ருக்கோம். அதுவும் ஒரு 3 பேர் நிற்கிறாங்க. எத்தனை பேர் இருக்காங்க என்னன்னு தெரியல. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். சும்மா உள்ளே வந்தோன்னே சரியான ஏசி செம்ம கூலிங்காக இருக்குது. எங்கே இருக்குன்னு தெரியல, போயிட்டு மாற்றிட்டு வருவாங்க. டாப் வியூ பாருங்கள், அழகாக சினிமா தேட்டரில் உள்ள மாரி இருக்கா வியூஸ்லாம். இது என்னது, ஒரு மாதிரி ஷோரூம் மாதிரி இருக்குது. என்ன இது, ட்ரெஸ் ஷோரூமா என்னமோ பண்ணியிருக்காங்கப்பா புதுசாக. போன வாட்டி வந்தப்போ இது இல்லை, பட் இந்த வாட்டி வந்து இதுதான் மன்னர், இந்த நாட்டோட 3 தலைமுறை மன்னர். வாங்க இல்லை ஏறி போவோம். இது ஆட்டோமேட்டிக்காக இது ரன் ஆகும், கிட்ட வந்தால் ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகும். இது தெரியுதா உங்களுக்கு? நம்ம வந்த இடம் வந்து அதோ இருக்கு பாருங்க, அங்கே தான். எங்கடா அது? ஆமாம், அதோ தான். அந்த இடத்துக்கே நம்ம போனோம். எவ்வளோ பெரிய மால் பாருங்க. இந்த மாலுக்கு எல்லா இடத்துலையும் கேட் இருக்குது. இந்த சைடு ஒரே நீட்டாக வச்சுருக்காங்க. அதேமாரி அது வந்து அந்த சைடு சீலிங்கில் ஃபுல்லாகவே கிளாஸ் மாரி வச்சு செஞ்சு வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குது. மேடம் வந்து இந்த இதில் இந்த 4 இதில் ஒன்று செலெக்ஷன் பண்ண போகிறாங்க. எது செலெக்ஷன் பண்ண போகிறாங்கன்னு தெரில. 1, இந்த 2, 3, இது ஒரு 4. தெரியுதா உங்களுக்கு? இது எல்லாமே நானும் செலெக்ஷன் பண்ண 4த்துல 1 செலெக்ஷன் பண்ண போகிறாங்க. எது என்னன்னு தெரியல. வாங்க எடுத்துகிட்டு போவோம். எப்படி இருந்தாலும் மாதத்துக்கு 2-3 வாட்டி இந்த ஷாப்புக்கு வந்துடுறேன் நான். தெரியுதா உங்களுக்கு? யாரும் யாரும் இல்லை, நான் தான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.